வணக்கம் மக்களே. பாருங்க, செடி செடி ஒடிச்சு கொண்டு நடுறதுக்காக என் பிள்ளைக்கு கொடுத்துடுவேன். அவள் வீட்டுக்கு போகிறா. இது வந்து பாருங்க செடி பார்த்தீங்களா? இது ஒரு சைஸ் செடி.
அது டேபிள் ரோஸ்
மெக்சிகோ வேணுமா? டேபிள் ரோஸா?
அந்த கலரு ஒன்று பூத்தறிஞ்சு இல்லையா? இது
டேபிள் ரோஸு. இது வந்து பர்பிள் கலர், சிவப்பு கலரு.
போதும் போதும், எள்ளு போல போதும். நட்டு சாம்பிள் பார்ப்பது.
ஐயா, இது பர்பிள் கலர். இதில் வந்து என்ன என்ன கலர் நிற்கிதுன்னு தெரியலை, பார்த்துடுங்க. எல்லாத்துலேயும் ஒடிச்சு கொடுப்போம். அப்பா வந்துருக்கு. என்ன என்ன கலரெல்லாம் நிற்கணும், பூ குறைஞ்ச உடனே தெரியலை, பார்த்துடுங்க என்ன என்ன கலரெல்லாம் நிற்குன்னு.
வெள்ளை வேணும்.
அதனால் நிற்கியதை ஒடிச்சு கொடுத்துடுவோம். இதை கொண்டு நடட்டு. என்ன வெள்ளை,
கொத்தடுக்கு வெள்ளையும் பாருங்க.
ஆ இது என்ன கலர்னு தெரியலை, என்ன கலரும் இருக்கட்டு. என்ன
மெக்சிகோமோ
இதில் வாடாமல்லி கலரு ரெண்டு, இதில் எல்லாம் இந்த மஞ்சள் கலரு அதெல்லாம் உண்டு.
அது பூக்கிய நேரம் எடுக்கலை, இப்போதைக்கு இது போதும். இவ்வளோத்தையும் நடி.
ம் இனி வாடாமல்லி கலரெல்லாம் உண்டு, என்னென்னு தெரியலை, பார்ப்போம். அதனை பாருங்க, இந்த
ம் இது மெக்சிகோ சின்னதாக
மெக்சிகம். இது ஒரு இது என்ன, இதான் என்ன கலர்னு தெரியலை.
இருக்கட்டும், இது ஒரு கலர்.
நீ வெள்ளை வர விட்டு தாரேன் என்ன?
ம் அடுத்து பால்சம், பட்டர் கப்பு பால்சம் சைனீஸ் தானே இது.
ஆமாம்,
ம் சைனீஸ் வெல்வெட்.
பட்டர் கப்பு தை நிற்கான்னு பார்க்க என்ன
ம்
டைசி தை பிடுங்குறோம்
இது ரெண்டெண்ணம் வைங்க, அப்போ தான் ஒன்றாவது வரும்.
பாருங்க. ஆ இது நட்டா எல்லாம் வரும், ஒன்றும் வராமல் ஒன்றும் இருக்காது. கொண்டு நட்டு நிறைய நட்டு நிறைய நட்டு பாருங்க. இவ்வளவு செடியும் இன்றைக்கி பிடுங்கி வீட்டுக்கு கொடுத்துடுறதுக்காக பிடுங்கி வச்சுருக்கேன், பார்த்துடுங்க. பால்சம், சைனீஸ் வெல்வெட்டு, டெய்ஸி, இது ஒரு பூ பாருங்க. எல்லா செடியும் மெக்சிகோ. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் கொண்டு நடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். வணக்கம்.